ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் யாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 5 இரண்யகசிபுவின் தெய்வ புதல்வரான பக்த பிரகலாதன் என்னும் தலைப்பில் பதம் 20. பாதயோக பதிதம் பாலம் பிரதிநந்திய ஆசிஷாசுரக பரிஷ்வஷ்ய சிரம் தோர்பியாம் பரமாம் ஆப நிர்வ்ருத்திம். வேர்ட் பை வேர்ட் மீனிங். பாதையோ பாதங்களில், பதித்தம் விழுந்து வணங்கிய, பாலம் பாலகனை பிரகலாதனை, பிரதிநந்திய மகிழ்ச்சியுடன் வரவேற்று, ஆசிஷா அருமை குழந்தாய் நீ மகிழ்ச்சியுடன் நீண்ட காலம் வாழ்வாயாக என்பது போன்ற ஆசீர்வாதங்களுடன், அசுர அசுரராஜனான இரண்யகசிபு, பரிஷ்வஜ்ய தழுவிக்கொண்டு, சிரம் அன்பின் காரணத்தால் நீண்ட நேரம், தோர்பியாம் அவனது கரங்களால், பரமாம் பெரும், ஆப அடைந்தான், நிர்விருத்திம் மகிழ்ச்சி. டிரான்ஸ்லேஷன். தன் பாதங்களில் விழுந்து வணங்கிய தன் மகன் பிரகலாதனை கண்ட இரண்யகசிபு பாசமுள்ள ஒரு தந்தையாக உடனே அவரை இரு கைகளாலும் ஆறத் தழுவிக்கொண்டு குழந்தையை ஆசீர்வதித்தான். ஒரு தந்தை இயல்பாகவே தன் மகனை அரவணைத்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறார். இவ்விதமாக இரண்யகசிபுவும் பிரகலாதனை ஆறத் தழுவி மிகவும் மகிழ்ச்சி அடைந்தான். பதம் 21. ஆரோப்யங்கம் அவக்ரஹாய மூர்தனி அஸ்ரு கலாம்புபிஹி ஆசிஞ்சன் விகசத்வக்த்ரம் இதம் ஆக யுதிஷ்டிர. Word by word meaning. ஆரோப்பிய வைத்து, அங்கம் மடியில், அவக்ராய மூர்த்தனி உச்சி முகர்ந்து, அஸ்ரு கண்ணீர், கலா அம்புபி துளிகள் கண்ணிலிருந்து பெருக, கண்ணீர் துளிகள் கண்களிலிருந்து பெருக, ஆசிஞ்சன் நனைத்து, விகதஸ்வக்திரம் அவரது சிரித்த முகத்தை, இதம் இதை, ஆக கூறினான், யுதிஷ்டிர யுதிஷ்டிர மகாராஜனே. டிரான்ஸ்லேஷன். நாரத முனிவர் தொடர்ந்து கூறினார்.
யுதிஷ்டிர மகாராஜனே, இரண்யகசிபு பிரகலாதரை தன் மடியில் வைத்து ஆசை தீர உச்சி முகர்ந்தான். அன்பு மேலீட்டால் அவனது கண்களிலிருந்து வழிந்தோடிய கண்ணீர் குழந்தையின் புன்னகை பூத்த அழகிய முகத்தை நனைக்க தன் மகனிடம் அவன் பின்வருமாறு பேசினான். ஒரு குழந்தை அல்லது சீடன் தந்தை அல்லது ஆன்மீக குருவின் பாதங்களில் விழுந்து வணங்கும்போது அந்த பெரியவர் அந்த சிறியவரின் உச்சி முகர்ந்து தன் அன்பை வெளிப்படுத்துவார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 5 இரண்யகசிபுவின் தெய்வ புதல்வரான பக்த பிரகலாதன் என்னும் தலைப்பில் பதங்கள் 20, 21 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.